கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் எண்பத்தி நாலு ரெண்டு சொல்லுகிறது, என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என்னுடைய ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையாயிருக்கிறது. நமக்கு ஒரு வாஞ்சை இருக்கணும். கர்த்தரை ஆராதிக்கிற அந்த ஆலயத்துல போய் ஆமை நம்ம எப்போதும் ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு வாஞ்சை நமக்குள்ள இருக்கணும். இன்னைக்கு அநேகருக்கு பலவிதமான வாஞ்சைகள் இருக்கிறது. ஆமை எனக்கு ஆசீர்வாதம் வர வேண்டும், நன்மைகள் வர வேண்டும், ஆமை வாஞ்சிக்கிற காரியங்களை பெற்றுக்கொள்ளணும், இப்படி நிறைய வாஞ்சைகள் இருக்கிறது. ஆனா உண்மையாய் கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களிலே நம்முடைய ஆத்துமாவுக்கு ஒரு வாஞ்சை இருக்கணும். ஆண்டவரை ஆராதிக்கிற விஷயத்துல, ஆமே ஆண்டவருக்காக ஆமே நம்ம கொடுக்கிற விஷயத்துல, எல்லா காரியத்திலும் கர்த்தருடைய ஆலய ஆமை ஒவ்வொரு காரியங்களிலும் நமக்கு ஒரு வாஞ்சை இருக்கணும். தாவீதுக்குள்ள ஆமை அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை இருந்தது. ஆமை அவர் சொல்லுகிறார், என் இருதயமும் என் மாம்சமும் எப்போதும் ஆண்டவரை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது என்று சொல்லுகிறார். அந்த ஆலயத்தின் மேல் இருந்த வாஞ்சை தான் தாவீதை ஒரு ராஜாவாக உயர்த்தினது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம ஆலயத்தின் மேல ஒரு வாஞ்சை உள்ளவர்களா இருப்போம்னா நிச்சயமாய் ஆலயத்தின் நிமித்தமாய் உண்டாகிற நன்மைகளினால கர்த்தர் நம்மை திருப்தியாக்குவார். ஆமை ஆலயத்தினால் கர்த்தர் நமக்கு நன்மை வைத்திருக்கிறார். ஆமை ஆலய பிரகாரங்களை நாம் வாஞ்சிப்போம். ஆமை அதில் நடக்கிற ஆராதனைகளை வாஞ்சிப்போம். நிச்சயமாக அது நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. இந்த நாளிலும் ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம்ப்பா. எங்க வாஞ்சை உம்முடைய ஆலயத்தின் மேல எப்போதும் இருக்கணும்ப்பா. உம்மை ஆராதிக்கிற விஷயத்துல இருக்கணும்ப்பா. ஏசப்பா, உம்முடைய ரத்தத்தினால சம்பாதிக்கப்பட்ட சபையின் மேல எப்போதும் எங்களுக்கு வாஞ்சை இருக்க பண்ணுங்கப்பா. இந்த நாள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமா இருக்கட்டும். தேவைகள் சந்திக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.